குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தமிழகம் வரும் மோடியை சந்திக்கிறார் பழனிசாமி. பிரதமர் மோடி 2 நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக இன்று தமிழகம் வரவுள்ளார். இரவு 7:50க்கு தூத்துக்குடி வரும் அவர் ஏர்போர்ட்டின் புதிய முனையத்தை தொடங்கி வைக்கிறார். இது தவிர முடிக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை மற்றும் ரயில்வே திட்ட பணிகள் உட்பட 4250 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் 550 கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்படும் மின் வழித்தட பணிக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதன்பின் திருச்சிக்கு சென்று அங்கு ஹோட்டலில் தங்குகிறார். திருச்சி ஏர்போர்ட்டில் பிரதமர் மோடியை வரவேற்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சந்திக்கிறார். அவருடன் துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, Natham Viswanathan, SP Velumani ஆகியோரும் செல்ல உள்ளனர். தமிழக அரசியல் நிலவரம் தொடர்பாக அவர்கள் பேசுவார்கள் என தெரிகிறது. தமாக தலைவர் GK வாசனும் மோடியை சந்திப்பார் என தெரிகிறது. மோடியை சந்திப்போர் பட்டியலில் OPS பெயர் இல்லை என கூறப்படுகிறது. நாளை கங்கை கொண்ட சோழபுரம் செல்லும் பிரதமர் மோடி முதலாம் ராஜராஜ சோழனை கௌரவிக்கும் வகையில் நாணயம் வெளியிடுகிறார். சோழபுரம் கோயிலில் ஆடி திருவாதிரை விழாவிலும் பங்கேற்ற பின் டெல்லிக்கு செல்வார். கார்கில் போர் வெற்றி தினம், ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி. கார்கில் போரில் இந்தியாவின் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஜூலை 26 விஜய் திவஸ் என்ற வெற்றி தினம் கொண்டாடப்படுகிறது. கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் டெல்லியில் உள்ள தேசிய போர் நினைவுச் சின்னத்தில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் ராணுவ உயரதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். போரில் வீர மரணமடைந்த நமது வீரர்களுக்கு ஜனாதிபதி முர்மு அஞ்சலி செலுத்துவதாக கூறியுள்ளார். அவரது பதிவில், இந்த நாள் நமது வீரர்களின் அசாதாரண வீரம், துணிச்சல் மற்றும் உறுதிப்பாட்டின் அடையாளம். அவர்களின் அர்ப்பணிப்பு, உயர்ந்த தியாகம் எப்போதும் நாட்டு மக்களை ஊக்குவிக்கும் என கூறியுள்ளார். பிரதமர் மோடி தமது பதிவில், நாட்டின் சுயமரியாதையை காக்க வாழ்க்கையை அர்ப்பணித்த இந்திய தாயின் துணிச்சலான மகன்களின் ஈடு இணையற்ற வீரம், துணிச்சலை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. தாய் நாட்டுக்காக தியாகம் செய்ய வேண்டுமென்ற அவர்களின் அர்ப்பணிப்பு தலைமுறைக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என கூறியுள்ளார்.
இந்திய எல்லையில் கார்கில் மலையில் பாகிஸ்தான் இராணுவத்தினர் 1999இல் ஊடுருவி ஆக்கிரமித்தனர். ஆபரேஷன் விஜய் மூலம் இந்திய வீரர்கள் பாகிஸ்தானை எதிர்த்து போரிட்டனர். 16,000 அடி உயர மலையில் கடுங்குளிரில் 2 மாதங்கள் போர் நடந்தது. துணிச்சல் மிக்க நமது வீரர்கள் ஜூலை 26இல் பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி அடித்து கார்கிலை மீட்டனர். இந்த போரில் நமது வீரர்கள் 500 பேர் வீர மரணமடைந்தனர்.
தமிழகம் பற்றி ஸ்டாலினை விட மோடிதான் அதிகம் சிந்திக்கிறார். அனைத்து குற்றங்களில் திமுகவினருக்கும் பங்கு. பிரதமர் மோடி வருவதால் தான் முதல்வர் ஸ்டாலினுக்கு கங்கை கொண்ட சோழபுரம் பற்றிய நினைவு வந்திருக்கிறதென்று பாரதிய ஜனதாவின் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார்.
அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் சோழகங்கம் அந்த ஏரிக்கு 12 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ அந்த கவனமே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகிறார் என்பதற்கு பின்புதான் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கே தமிழக முதலமைச்சரின் கவனமே வந்திருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமான ஒன்று. ஆக தமிழகத்தை பற்றி தமிழக முதலமைச்சர் சிந்திப்பதை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதிகம் சிந்திக்கிறார் என்பதற்கு இந்த பயணமே ஒரு உதாரணம். நான் கேட்கிறேன், வீடு வீடா செல்லுங்க, வீட்டுக்கு போய் பாஜக செய்ததை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னையிலிருந்து 4300 கோடி ரூபாய் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்திற்கு மிகப்பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதையும் உங்களுடன் ஸ்டாலின் என்று வீடு வீடாக செல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சொல்லணும்.
நாட்டு வெடி வீசிய ஆசாமிகள், பள்ளி மாணவிக்கு நேர்ந்த சோகம். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கறை பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ்குமார். சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் நிஷாந்தினி வெட்டுவான்கேணியில் உள்ள பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று மாலை பள்ளி முடிந்து ஆட்டோவில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது வெட்டுவாங்கேணி பிரதான சாலையில் சாவு ஊர்வலம் சென்று கொண்டிருந்தது. மதுபோதையில் இருந்த சிலர் பொதுமக்களை பற்றி கவலைப்படாமல் நாட்டு வெடிகளை திரியை பற்ற வைத்து சாலையில் வீசி சென்றனர். நாட்டு வெடிகள் டமார் டமார் என பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறின. அப்படி வீசிய ஒரு நாட்டு வெடி ஆட்டோவில் போய் விழுந்தது. சரியாக மாணவி நிஷாந்தினி முகத்தில் பட்டு வெடித்தது. இதில் நிஷாந்தினி முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டது. ரத்தம் கொட்டிய நிலையில் கதறி துடித்த மாணவியை ஆட்டோ டிரைவரும் அக்கம்பக்கத்தில் இருந்த மக்களும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் அட்மிட் செய்தனர். இது குறித்து மாணவியின் தந்தை மகேஷ்குமார் நீலாங்கரை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். நாட்டு வெடி போட்ட கோபி என்பவரை போலீசார் கைது செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கோபியின் நண்பரை போலீசார் தேடி வருகின்றனர். பைக்கில் சென்றவர் மீது ஓடி வந்து பாய்ந்த சிறுத்தை, ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பும் பகீர் காட்சி. திருப்பதியில் அலிபிரி டு செர்லோப்பள்ளி சாலையில் பைக்கில் ஒருவர் நேற்றிரவு சென்று கொண்டிருந்தார். அப்போது வனப்பகுதியில் இருந்து ஓடி வந்த சிறுத்தை பைக்கில் சென்றவர் மீது பாய்ந்தது.
ஆனால் அதிர்ஷ்டவசமாக சிறுத்தையின் பிடியில் சிக்காமல் அவர் தப்பினார். பைக்குக்கு பின்னால் சென்று கொண்டிருந்த காரின் கேமராவில் இந்த பகீர் காட்சி பதிவானது. கடந்த வாரமே அலிபிரி செர்லோப்பள்ளி சாலையில் சிறுத்தை படுத்திருக்கும் வீடியோ வெளியான நிலையில் தற்போது பைக்கில் சென்றவரை தாக்க முயன்றுள்ளது. அந்த சாலையில் தனியாக யாரும் செல்ல வேண்டாம் என எச்சரித்த வனத்துறை அந்த சிறுத்தையை பிடிக்கவும் திட்டமிட்டுள்ளது.
நிரம்பியது ஆழியார் அணை, தண்ணீர் திறப்பால் எச்சரிக்கை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்தது. பரம்பிக்குளம், காடம்பாறை, அப்பர் ஆழியார், சோலையார் உள்ளிட்ட அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. 120 அடி உயரமுள்ள ஆழியார் அணையில் 119 அடிக்கு தண்ணீர் நிரம்பியது. அணையிலிருந்து வினாடிக்கு 1763 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நண்பர்கள் கொடூர தாக்குதல், சப் இன்ஸ்பெக்டர் பரிதாப மரணம். சென்னை புதுப்பேட்டை ஆயுதப்படையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வந்தவர் ராஜாராமன், வயது 54. கடந்த 18ஆம் தேதி எழும்பூர் தாய் சேய் நல மருத்துவமனை எதிரே உள்ள வணிக வளாகத்துக்கு நண்பர்களுடன் சென்றார். நண்பர்களுடன் சேர்ந்து ஸ்னூக்கர் விளையாடிவிட்டு வெளியே வந்தபோது அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. பெட் வைத்து விளையாடியதில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கூட வந்த நண்பர்களே ராஜாராமன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பி சென்றனர். சாலையில் விழுந்த ராஜாராமனுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். மூளையில் காயம் பட்டிருப்பதால் மேல் சிகிச்சைக்காக ராஜாராமனை ராஜீவ் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு 8 நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் இன்று இறந்தார். எஸ்ஐ ராஜாராமனை நண்பர்கள் தாக்கும் சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தினர். நண்பர்கள் ராக்கி என்கிற ராகேஷ், ஐயப்பன் என்கிற சரத்குமார் ஆகியோரை கைது செய்து விசாரித்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த எஸ்ஐ ராஜாராமன் இறந்த நிலையில் ராக்கி, ஐயப்பன் இருவர் மீதான வழக்கை போலீசார் கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்துள்ளனர்.